வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானில் சுவிஸ் தூதரகம் மூடப்பட்டது, வெளியேறினார் தூதுவர். இஸ்ரேலின் அறிவியல் பொக்கிஷமான வெய்ஸ்மேன் ஆராய்ச்சி நிறுவனத்தை அழித்த ஈரான். ஐரோப்பிய நாட்டின் முக்கிய தலைவர்களை சந்திக்கிறார் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர். இஸ்ரேலை அழிக்க ஈரான் திட்டம், தாக்குதலுக்கான காரணம் குறித்து தூதர் விளக்கம். இங்கிலாந்தில் பத்து பெண்கள் பலாத்காரம், சீன வாலிபருக்கு ஆயுள் தண்டனை. மத்திய கிழக்கு போர், பேச்சுவார்த்தையை முன்னிலைப்படுத்த வேண்டுமென பிரான்ஸ் ஜனாதிபதி கோரிக்கை. இங்கிலாந்தில் இரண்டு ராணுவ விமானங்களை சேதப்படுத்திய பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள். ஈரானுக்கு முழு தார்மீக ஆதரவு, ரஷ்யா சீனாவை அடுத்து கைகோர்க்கும் பிரபல ஆசிய நாடு. இனி விரிவான செய்திகள். ஈரானில் சுவிஸ் தூதரகம் மூடப்பட்டது, வெளியேறினார் தூதுவர். ஈரானுக்கான சுவிஸ் தூதுவர் வியாழக்கிழமை இரவு தெஹ்ரானிலிருந்து வெளியேறியுள்ளார். சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் இதனை அறிவித்துள்ளார். தெஹ்ரான் தூதரகத்தில் எஞ்சியிருந்த ஏழு உறுப்பினர்களுடன் தூதுவர் நேற்று காலையில் அசர்பைஜானுக்கு சென்று சேர்ந்துள்ளார். தூதரகத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு எடுத்த முடிவை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை ஐந்து தூதரக பணியாளர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் நகரத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். பாதுகாக்கப்பட வேண்டிய உபகரணங்களும் வெளியேற்றப்பட்டன என்று காசிஸ் கூறினார். கட்டடங்கள் மூடப்பட்டு விட்டன. மேலும் ஒரு பராமரிப்பாளரை தவிர உள்ளூர் ஊழியர்கள் தளத்தில் இல்லை என்று காசிஸ் மேலும் கூறினார். இஸ்ரேலின் அறிவியல் பொக்கிசமான வெய்ஸ்மேன் ஆராய்ச்சி நிறுவனத்தை அழித்த ஈரான். இஸ்ரேலின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையமான வெய்ஸ்மேன் அறிவியல் நிறுவனம் மீது ஈரான் நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதன் மூலம் ஈரான் இஸ்ரேலுக்கு பெரும் அடியை கொடுத்துள்ளது. யாரும் கொல்லப்படவில்லை அல்லது காயமடையவில்லை என்றாலும் ஆய்வக கட்டிடங்களின் அழிவு பல வருட ஆராய்ச்சியை வீணாக்கியுள்ளது. போரின் ஆரம்ப நாட்களில் இஸ்ரேலின் பெருமையை உடைத்தது ஈரானின் தார்மீக வெற்றி என்று கூறப்படுகிறது. வெய்ஸ்மேன் நிறுவனத்தின் மூலக்கூறு செல் உயிரியல் துறையின் பேராசிரியர் ஓரன் ஷால்டின் இஸ்ரேலின் அறிவியல் மகுடத்தின் மதிப்பை குறைப்பதில் ஈரான் தார்மீக வெற்றி பெற்றதாக கூறினார். இஸ்ரேலின் தொழில்நுட்ப மூளை என்று அழைக்கப்படும் வெய்ஸ்மேன் நிறுவனம் உலகின் முன்னணி அறிவியல் ஆராய்ச்சி மையமாகும். கணிதம், இயற்பியல், வேதியியல், மரபியல் மற்றும் கணனி அறிவியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் இந்த மையத்தில் பணியாற்றினர்.
ஐரோப்பிய நாட்டின் முக்கிய தலைவர்களை சந்திக்கிறார் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர். பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் உள்ளிட்ட தலைவர்களை சந்திக்க சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவா நகருக்கு ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி சென்றுள்ளார். உலக நாடுகள் ஈரானின் அணுவாயுத திட்டம் குறித்து கவலை தெரிவித்து வரும் நிலையில் அப்பாஸ் அராக்ஷி ஐரோப்பிய நாட்டின் அதிகாரிகள் மற்றும் தலைவர்களை சந்திக்க இருக்கிறார். ஈரான் இஸ்ரேல் இடையே சண்டை நடைபெற்று வரும் நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் ஈரான் அதிகாரிகள் நேருக்கு நேர் சந்தித்து பேச உள்ளனர். இஸ்ரேலை அழிக்க ஈரான் திட்டம், தாக்குதலுக்கான காரணம் குறித்து தூதர் விளக்கம். இஸ்ரேலை அழிப்பது என ஈரான் ஆட்சியாளர்கள் உறுதி பூண்டனர் என இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் ரூவன் அசார் கூறியுள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரான் மீதான போர் எட்டாவது நாளை தாண்டியுள்ளது. இந்த போருக்கான காரணம் குறித்து இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் ரூவன் அசார் கூறியதாவது: இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்ற திட்டத்துடன் ஈரான் செயல்படுகிறது. அதனை முறியடிக்க எங்கள் முன்னுள்ள கடைசி வாய்ப்பாக அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி வருகிறோம். கடந்த முப்பது ஆண்டுகளாக இஸ்ரேலை அழிக்க ஈரான் ஒரு உத்தியை உருவாக்கியுள்ளது. இதனை நம்புவதற்கு சிலருக்கு கடினமாக இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. இதற்காக அவர்கள் மூன்று வழி திட்டங்களை உருவாக்கியுள்ளனர். அதில் முதலாவது அணுசக்தி என்ற ஆபத்தான பாதையை தேர்வு செய்துள்ளனர். இஸ்ரேலை அழிப்போம் என ஈரான் ஆட்சியாளர்கள் உறுதி பூண்டுள்ளனர். இதனை பலமுறை சொல்லியுள்ளனர். பேரழிவை ஏற்படுத்தும் பல ஆயுதங்களை வாங்கி குவித்துள்ளனர். பல ஆண்டுகளாக சர்வதேச அணுசக்தி முகமையை ஏமாற்றி வருகின்றனர். அறிவிக்கப்படாத அணுவாயுத சோதனைகளை ஈரான் நடத்தியுள்ளது. ஆனால் அது குறித்து விளக்கம் அளிக்கப்படவில்லை. இங்கிலாந்தில் பத்து பெண்கள் பலாத்காரம், சீன வாலிபருக்கு ஆயுள் தண்டனை. சீனாவைச் சேர்ந்த ஜென் ஹாவோ ஜூ என்ற வாலிபர் இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் தங்கி உயர்கல்வி பயின்று வருகிறார். இதற்கிடையே ஆன்லைன் செயலி மூலம் பல பெண்களிடம் அவர் பழகி வந்துள்ளார். அவர்களில் சிலரை மயக்க மருந்து கொடுத்து பலாத்காரம் செய்ததாக குற்றம் எழுந்தது. அதன் பேரில் போலீசார் ஜென்ஹாவோவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது தொடர்பான வழக்கு லண்டன் கோர்ட்டில் நடைபெற்றது. இந்த வழக்கு விசாரணையில் இதேபோல் அவர் பத்து பெண்களை ஏமாற்றி பலாத்காரம் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வழக்கில் ஜென்ஹாவோவை குற்றவாளி என நீதிமன்றம் கடந்த மார்ச் மாதம் தீர்ப்பளித்தது. இருப்பினும் இந்த வழக்கில் மேலும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. இதனால் இந்த வழக்கு தொடர்பான விவரங்களை வெளியிட்டு இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தாமாக முன்வந்து வாக்குமூலம் அளிக்கலாம் என போலீசார் அறிவித்தனர். போலீசார் வெளியிட்ட அறிவிப்பை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட இருபத்தி நான்கு பெண்கள் வாக்குமூலம் அளிக்க முன்வந்துள்ளனர். இந்த நிலையில் பத்து பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் ஜென்ஹாவோவுக்கு ஆயுள் தண்டனை விதித்து லண்டன் கிரவுண்ட் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மத்திய கிழக்கு போர் பேச்சுவார்த்தையை முன்னிலைப்படுத்த வேண்டும் என பிரான்ஸ் ஜனாதிபதி கோரிக்கை. இஸ்ரேல் ஈரான் போரால் நிலைமைகள் பதற்றமாக உள்ள நிலையில் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் இன்று ஜூன் இருபதாம் தேதி லூ பூர்ஜே விமான கண்காட்சியில் பேச்சுவார்த்தையே முதலில் முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மக்ரோன் ஈரானின் அணுசக்தி திட்டம் ஒரு பெரும் அச்சுறுத்தல் எனவும் இராணுவ நடவடிக்கைகள் மட்டுமே இதை தீர்க்க முடியும் எனவும் தெரிவித்தார். பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகியவை ஜெனீவாவில் ஈரான் வெளிவிவகார மந்திரியுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்றன. இது அணுசக்தி ஏவுகணைகள் மற்றும் பிரெஞ்சு கைதிகளின் விடுதலை உள்ளிட்டவை குறித்து முழுமையான ஒப்பந்தம் ஒன்று உருவாக்கப்படும். அம்மானிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு விமானம் இயக்கப்பட உள்ளது. துருக்கி, ஆர்மீனியா வழியாகவும் பிரெஞ்சு குடிமக்கள் வெளியேற உதவிகள் வழங்கப்படுகின்றன. இதுபோன்ற விடயங்களை ஊடகங்களிடம் மக்ரோன் பதிவு செய்திருந்தார். இங்கிலாந்தில் இரண்டு இராணுவ விமானங்களை சேதப்படுத்திய பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள். பிரித்தானியாவின் இராணுவ தளத்திற்குள் புகுந்து இரண்டு விமானங்களை சேதப்படுத்தியதாக பாலஸ்தீனிய ஆதரவு ஆர்வலர்கள் கூறியுள்ளதோடு காணொலியையும் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டனர். ஆக்ஸ்போர்ட்ஷயரில் உள்ள ராயல் ஏர்ஃபோர்ஸ் பிரைஸ் நார்டன் தளத்திற்குள் இரண்டு ஆர்வலர்கள் நுழைந்து எரிபொருள் நிரப்புதல் மற்றும் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் இரண்டு வாயேஜர் விமானங்களை சேதப்படுத்தியதாக பாலஸ்தீன நடவடிக்கை குழு தெரிவித்துள்ளது. அவர்களது அறிக்கையில் விமானங்களை அடைய அவர்கள் மின்சார ஸ்கூட்டர்களில் பயணித்ததாகவும் விமானங்களை கம்பிகள் கொண்டு சேதப்படுத்தியதாகவும் விமானங்களிலும் மற்றும் ஓடுபாதைகளிலும் சிவப்பு நிற வண்ணங்கள் தெளிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானுக்கு முழு தார்மீக ஆதரவு. ரஷ்யா சீனாவை அடுத்து கைகோர்க்கும் பிரபல ஆசிய நாடு. ஈரானிடமிருந்து ராணுவ உதவி கோரிக்கை இதுவரை வரவில்லை என பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேலின் சமீபத்திய நடவடிக்கைகளால் பதற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானுக்கு தங்களின் முழு தார்மீக ஆதரவை பாகிஸ்தான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அதே சமயம் தெஹ்ரான் இதுவரை எந்தவிதமான ராணுவ உதவியையும் கோரவில்லை என்பதையும் பாகிஸ்தான் தெளிவுபடுத்தியுள்ளது.